காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயம் அருகே ஸ்ரீ காமாட்சி அம்பாள் தெற்கு மாடவீதி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் இரண்டாம் ஆண்டு ஆயுத பூஜை விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சி அம்பாள் தெற்கு மாடவீதி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் இரண்டாம் ஆண்டு ஆயுத பூஜை விழா சங்க தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு தலைவர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக காமாட்சி அம்மன் ஆலய ஸ்தானிகர் நடராஜ சாஸ்திரி, சங்கத்தின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் மதன்ராஜ், சங்க ஆலோசகர் எஸ் எம் பொன்னா, சங்கம் பாதுகாவலர் பூபாலன், சங்க செயலாளர் ராஜி, பொருளாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் சேதுபதி, துணை செயலாளர் ஆறுமுகம், செயற்குழு உறுப்பினர்கள் பாபு, சரவணன், அன்பு, விநாயகம், நந்தகுமார் மற்றும் சங்க உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பொன்னாடைகள் அணிவித்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்படும் வகையில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.